அன்பின் வணக்கம். theankoodu வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் இரண்டாவது பின்னுரையின் சுருக்க உரை. வழங்குபவர் ரெ விஜயலெட்சுமி. அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதிய போரும் அமைதியும் war and peace புத்தகத்துடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பின்னுரை ஒன்றோடைய விளக்க உரையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ பின்னுரை இரண்டுடைய விளக்க உரைன்னு சொல்ல முடியாது, சுருக்க உரை அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் வந்துட்டு 12 அத்தியாயங்கள் எழுதியிருக்கிறார் leo tolstoy. இந்த 12மே இந்த நாவலில் இதுவரை வந்த கதை தொடர்பானதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விதான். என்னன்னா 12ம் 12 கட்டுரைகள்னு சொல்லலாம். சொல்லப்போனால் எல்லாமே சேர்த்து ஒரு கட்டுரைன்னு தான் சொல்லணும். 12 சின்ன சின்ன தலைப்புகளுக்கு கீழே எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். தேச மக்களை இயக்கக்கூடிய சக்திகள்லாம் என்னென்ன, அப்புறம் வந்து அந்த எந்த மாதிரி சக்திகள் இயக்குது, இதை பற்றின சரித்திரக்காரர்களை ஹிஸ்டாரிக்கல் பீப்புளுடைய ஐடியாஸ், சிந்தனைகள் என்ன, அதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளே என்ன முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது. இவர் ஒன்று சொல்லுவார், இன்னொருத்தர் இன்னொன்று சொல்லுவார், இதனால தான் நடந்ததுன்னு ஒருத்தர் சொல்லுவார், அது கிடையவே கிடையாதுன்னு இன்னொருத்தர் சொல்லுவார். ஸோ இந்த சிக்கல்கள் பற்றின ஒரு கட்டுரை இருக்குது. பிறகு இந்த சரித்திர சம்பவங்கள்லாம் ஏன் உண்டாகிறதுக்கு என்ன காரணம், எது சரித்திர சம்பவம்னு சொல்கிறத விட அது உண்டாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு இந்த சரித்திர சம்பவங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அவர் மொத்தமாக எதுக்கு சொல்கிறாருன்னா, இந்த மிகப்பெரிய போர் நடந்தது இல்லையா, அதற்கு யார் காரணம் அப்படிங்கிறதுக்கும் ஆராயிறதை போல் இது வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த போரில் வந்து யார் ஜெயிச்சாங்களோ அதுக்கு உத்தரவுகள் தான் காரணம்னு சொன்னால் யாரெல்லாம் உத்தரவு பிறப்பிச்சாங்க, அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கும் பொழுது யாருக்கெல்லாம் அதிகாரம் இருந்தது, யார் சொன்னதெல்லாம் நடந்தது, உண்மையாகவே அந்த உத்தரவுகள் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருந்ததா, சொல்லப்பட்ட உத்தரவுகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா, நிறைவேற்றப்பட்டதினால் மட்டுமே நமக்கு அந்த விளைவுகள் கிடைச்சதா, ஒருவேளை அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படலைன்னா என்ன இருக்கும், ஒருவேளை அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட பின்பும் நிறைவேறலைன்னா என்ன இருக்கும், நிறைவேறினதுனால உண்மையாக தோத்து கூட போச்சு, நிறைவேறாததுனால தான் ஜெயிச்சிச்சு, இந்த மாதிரியெல்லாம் உத்தரவுகள் பற்றிய சிக்கல்கள் அதை பற்றி பேசுகிறாரு. பிறகு மறுபடியும் இந்த முதல் பாயிண்ட்டுக்கே வர்றாரு. சக்தி, இந்த தேச மக்களை இயக்கும் சக்தின்னு சொன்னோம்ல, அந்த சக்தினா முதல்ல என்ன அப்படின்றத பற்றி ஒரு பெரிய விளக்கம். பிறகு சரித்திரத்தின் சட்டம் வந்து யாரை குறிப்பிடுது, சரித்திரத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் யாரை சொல்லுது, இந்த சரித்திர விஷயங்களெல்லாம் எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறது, மனித வாழ்க்கைக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்குது, இந்த சரித்திரத்துக்குன்னு என்ன ஒரு சாஸ்திரம்னு எடுத்துக்கிட்டால் அது என்ன இருக்குது, இந்த சரித்திரமும் விஞ்ஞானமும் எந்த இடத்துல ஒன்று சேருது, இந்த 12 கட்டுரைகளுக்குள்ளேயும் மேலே என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னா, தர்க்கவியல் எடுத்திருக்கிறாரு, தத்துவவியல் மூலமாக சொல்லியிருக்கிறாரு, மனோதத்துவம் மூலமாக சொல்லியிருக்காரு, உளவியல் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. பிறகு வந்து ஜியாகிரபிக்கலாகவும் சொல்லியிருக்காரு, ஹிஸ்டாரிக்கலாகவும் சொல்லியிருக்காரு. அவருடைய பர்செப்ஷன்லேருந்து எல்லாமே சொல்லியிருக்கார். நம்ம ஒப்பீனியன்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம், ஒரு கிளாஸில் தண்ணி இருக்குது அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க அரை கிளாஸ் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் அரை கிளாஸ் காலியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கரெக்டில் எது கரெக்ட் அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே கரெக்ட். ரெண்டுமே தப்பா? ஆமாம், ரெண்டுமே தப்பு. இவங்களுக்கு அவங்களோட தப்பு, அவங்களுக்கு இவங்களோட தப்பு. இங்கே ஒப்பீனியன் டிஃபர்ஸ், எல்லாருக்குமே அப்படி தான். வெள்ளை போர்டில் கருப்பு புள்ளி இருக்குது அப்படின்னா அந்த கருப்பு புள்ளியை பார்க்குறவங்க இருக்காங்களா, அவ்வளோ பெரிய வெள்ளையை பார்க்குறவங்க இருக்காங்களா? எது சரி? ரெண்டுமே சரி. எது தப்பு? ரெண்டுமே தப்பு. இந்த மாதிரி விவாதங்கள்னு ஒன்று இருக்குது, விவாதம்னு ஒன்று இருக்குது, வாத பிரதிவாதம்னு. அந்த ஏரியாக்குள்ளேயும் போயிருக்கிறாரு. ஸோ மெஞ்ஞானத்துக்குள்ளேயும் போகிறாரு, ஆத்மார்த்தீகம் ஆத்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாக்குள்ளேயும் பயங்கரமாக போகிறார். இதை தாண்டி இறைவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோட தலையீடு இருக்குன்னு பழைய சாஸ்திரங்கள், அதாவது பழைய சரித்திர சாஸ்திரம் சொல்லுது, அதை நம்ம எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷன். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஆய்வுன்னு சொல்கிறதோடைய ஆய்வு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு வாதம்னு சொல்லலாம். அவருடைய பக்கத்திலிருந்து அவர் இந்த போரை எப்படியாக எடுத்துக்கொண்டார். ஒரு போரும் அமைதியும் இவ்வளோ பெரிய புத்தகத்தை எழுதின leo tolstoy போர் வேண்டாம் என்பதை நோக்கித்தான் இவ்வளோ பெரிய புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அதைத்தான் அவர் சொல்ல விரும்புகிறாரு, அதை தான் அவர் திரும்ப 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 சொல்கிறாரு. அதை வேறு வேறு வகையில் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த epilogue 2 அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அவருடைய கருத்துரைகளால் மட்டுமே நிரம்பிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த epilogue 2, அதாவது இரண்டாவது பின்னுரையின் சுருக்க உரை. இதோட வந்து நம்ம முழுமையாக war and peace, போரும் வாழ்வும் அல்லது போரும் அமைதியும் அப்படின்ற நாவலை வாசித்து முடிச்சிட்டோம். என்னோட சேர்ந்து வாசித்த எல்லோருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். மறுபடியும் நம்ம அடுத்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு இதை போல் ஒரு சிறந்த நூலில் சந்திப்போம். அன்பின் நன்றிகள்.